கும்பி எரியுது, குடல் கருகுது, கொடநாடு ஒரு கேடா அப்படின்னு நான் கேட்கலங்க. முன்னாள் முதலமைச்சர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் திரு கருணாநிதி அவர்கள் கேட்டிருக்காரு. யா
அப்பாடே, அப்ப செய்த பாவம் புள்ளைக்குன்னு சொல்லுவாங்க, நீ செய்த பாவம் என்ன வந்து சுத்திருச்சே.
இதே டைலாக்கை நம்ம இப்ப திரும்ப பேசுறோம்னு வச்சுக்கிங்களேன், குடலை அறுக்கிறானுங்க, கொள்ளை அடிக்கிறானுங்க, உங்களுக்கு கொடைக்கானல் ஒரு கேடா அப்படின்னு மக்கள் பேசிக்கிறாங்க. இதே டைலாக்கை நம்ம திரும்ப பேசுறோம். ஆனா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்மளோட முதலமைச்சர் அவர்கள், மா மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒரு டைலாக் ஒன்று சொல்லியிருப்பார். நிறைய ட்ரெண்டிங்கான டைலாக். என்ன டைலாக் அது?
எரியுதடி மாலா, ஃபேனை போடு.
ஆமா, இப்போ அந்த மாதிரி எரியுதடி மாலா, கொஞ்சம் ஃபேன் போட முடியல, ஏசி போட்டும் பத்தலை அப்படின்றது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா நம்ம போய் கேட்டோம் அப்படின்னா நமக்கு ஃப்ரெஷ்ஷாக அழகா புதுசாக கோதுமை பீர் இறக்கம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனால எல்லாரும் ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டு குழு குழு குழுன்னு இருங்க. நீங்கள்
குத்தாலம் அருவியில குளிச்சது போல் குளிச்சது போல்.
கொடைக்கானல்லாம் போக தேவையில்ல, அங்கேருந்து ஒயின் ஷாப் போனாலே கோதுமை பீர் கிடைக்கும், வாங்கி சாப்பிட்ருங்க. அது மட்டுமா தானே? அது மட்டும் கிடையாது, இன்னொரு முப்பத்தாறு வகையான புது வகையான பியர்கள் வந்து இறக்குமதி பண்ணியிருக்காங்க.
ஐயா என் தெய்வமே ஐயா, அடடா, வசதியான சரக்குடா.
இதெல்லாம் எதுக்காகனா இந்த குடிமக்கள் வந்து கஷ்டப்படக்கூடாது. அதனால குடியார மக்கள் நீங்கள் நல்லா குடிச்சு இந்த நாட்டை காப்பாற்றணும். இந்த மாதிரி அடிதடி கடந்த ஒரு வார காலங்களில் நடந்த அடிதடி சண்டை இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அநேகமாக வீரன் சரக்கு அடித்தவங்களா தான் இருப்பாங்க. வீரன் சரக்கு அடித்தா வீரன் வராத என்ன பண்ணுவாங்க? அதனால தான் உங்களோட வீரத்தை எல்லாம் இந்த மாதிரி வந்து வகை வகையாக நம்மகிட்ட காட்டுறாங்க, மக்கள் பொதுமக்கள்கிட்ட காட்டுறாங்க. அந்த வீரத்தை எதிர்கொள்றதுக்கு நீங்களும் ஒரு வீரன் ஒரு குவார்டர் வாங்கி போடுங்க, சரியா போயிடும். ஒரு பொதுமக்களோட பணத்தை ஏமாத்தின ஒரு கும்பல், ஒரு மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு ஒரு தனிப்பட்ட ஒரு நபருக்கு, ஒரு கட்சியை சார்ந்த ஒரு நபருக்கு மிரட்டல் விடுக்கிறான், அவனை குண்டர் சட்டத்தில் கைது பண்ண மாட்டீங்க. போலீஸை ஒருத்தன் அறுக்கிறான், அவனை குண்டர் சட்டத்தில் கைது பண்ண மாட்டீங்க. ஹாஸ்பிட்டலில் ஒருத்தன் குடிச்சிட்டு சண்டை போடுறான், அவனை குண்டர் சட்டத்தில் கைது பண்ண மாட்டீங்க. தன்னோட விவசாய நிலங்கள் பறிபோதேன்னு சொல்லி போராட்டம் பண்ண அவங்க மேலே குண்டர் சட்டம் போட தெரிஞ்ச உங்களுக்கு கொலை மிரட்டல் விடுக்கிறான், கொலை பண்ணுறான், கொள்ளை அடிக்கிறான், இவ்வளோ பேர் அவங்க மேலே உங்களால் குண்டர் சட்டம் போட முடியாதா?
ஓ, அதுக்கா? அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்ட.
காவல்துறை வந்து என்னுடைய முழு கட்டுப்பாட்டில் இருக்கு, நான் வந்து சர்வாதிகாரியாக மாறுவேன் அப்படின்னு உங்களோட சர்வாதிகாரத்தை இப்பயாவது பார்க்கணும்னு மக்கள் ஆசைப்படுறாங்க.
வருது வருது அட விலகு விலகு,
தயவு செய்து நீங்கள் கொடைக்கானல் போங்க, ரெஸ்ட் எடுங்க. எல்லாம் முடிச்சிட்டு வந்ததுக்கு அப்புறமாவது இந்த குற்றங்களை தடுக்கிறதுக்கு மிகப்பெரிய நடவடிக்கைகளை எடுங்க. அதுவும் இல்லாத காலநிலை மாற்றத்துக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் இருக்கு. அந்த அச்சுறுத்தலை கவனித்து உடனடியாக அதுக்கான தீர்வு என்னவோ அந்த தீர்வை செய்யறதுக்கு கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்க. இதெல்லாம் நம்ம வந்து மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள். அவங்க நம்மளை நம்பி ஓட்டு போட்டிருக்காங்க. அந்த மக்களுக்கு நீங்கள் திரும்ப செய்ய வேண்டிய கடமைகள்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க.
அது மட்டும் இல்லாத தமிழ்நாட்டில் போதைப் பொருளோட நடமாட்டம்ன்றது அதிகமாக ஆயிடுச்சு. நாளுக்கு நாள் பிடிக்கப்படுற போதைப் பொருட்களோட அளவுகளை பார்க்கும்போது மிகவும் பயங்கரமாக இருக்குது. வருங்கால சந்ததிகளை காப்பாற்றுங்க. தயவு செய்து பொதுமக்கள் சார்பாக கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறோம். இந்த மக்களை காப்பாற்றணும்னா இந்த போதைப் பொருளெல்லாம் ஒழிக்கிறதுக்கு உங்களால் முடிஞ்சது, நீங்கள் முதலமைச்சராக இருக்கீங்க, என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க அப்படின்றது தான் எங்களோட கோரிக்கை. நன்றி.
நீ இல்லாத உலகத்திலே நிம்மதி இல்லை.